சொல்லுங்க சார். உங்க பையன் வேலை விஷயம் தானே, அதை நான் பாத்துக்கிறேன். நீங்க பணத்தை மட்டும் கொடுத்து அனுப்பிச்சுங்க, அப்புறம் பேசுறேன் சார். யோ, யார் யாரு? என்ன என் கல்லடா?
யோ விடியா.
என்னையா?
சாரி சார், 6 முறை ரெனியூவல் பண்ணிட்டேன். அடுத்த முறை ரெனியூவல் பண்ணா வேலை தரேன்னு சொன்னீங்களே.
60 தடவை ரெனியூவல் பண்ணலாம் காத்துட்டு இருக்காங்க, வேலை இல்லாம போயா.
சார் சார் கஷ்டப்பட்டு படிச்சிருக்கேன் சார். என் குடும்பமே என்னை நம்பித்தான் இருக்கு. ராத்திரி பகல்னு பார்க்காம ஸ்ட்ரீட் லைட்ல உட்காந்து படிச்சு மெரிட்ல பாஸ் பண்ணிருக்கேன் சார். மார்க் லிஸ்ட்டை பார்த்துட்டு வேலை கொடுங்க சார்.
நீ உன் குடும்பத்தை பத்தியே பேசுற, என் குடும்பத்தை பத்தி யாரையா யோசிக்கிறது? வாரமே கொடுக்காத சாமி கிட்டே ஒரு ரூபாய் தட்சணை போட்டு தான் வேலை கேக்குறீங்க. வேலை கொடுக்குற எங்க கிட்ட வெறும் சர்டிபிகேட் நீட்னா வேலை கொடுத்துணுமா? ஐயர் கடையில போய் ஆட்டுக்கறி கேக்குறது தப்பு, எம்ப்ளாய்மெண்ட் ஆபீஸ்ல வேலை கேக்குறது தப்பு. பாப்பா ரினியூவல் பண்ணிட்டு அடுத்த வா.
கல்வியை காசாக்க நினைக்கிறீங்களா பாவிகளா? எங்களை மாதிரி இளைஞர்களோட சாபம் உங்களை சும்மா விடாது.
எட்ரா கைய எட்ரா.
பாவிகளா, வருங்கால இந்தியாவே இளைஞர் கையில தான் இருக்குன்னு சொல்றீங்க. ஆனா ஒரு இளைஞனை மனுஷனா கூட மதிக்காம மண்ணோட மண்ணா தள்ளி விட்டு கேவலப்படுத்துறீங்களா? பிள்ளைகளை படிக்க வைங்க படிக்க வைங்க நீங்க கொடுக்குற விளம்பரத்தை பார்த்து தாண்டா எங்க பெத்தவங்க அவங்க ரத்தத்தை வேர்வையா சிந்தி எங்களை படிக்க வச்சாங்க. இப்ப நாங்க படிச்ச படிப்புக்கு என்னையா மதிப்பு கொடுக்குறீங்க? உங்களை எல்லாம் பாம்பு வச்சு தாயா கொல்லணும், பாம்பு வச்சு தாயா கொல்லணும்.
பாம்பு வைக்க வேண்டிய அவசியம் இப்ப இல்ல. முதல்ல வந்து என் கடவுளை பாரு, உனக்கு நியாயம் கிடைக்கும்.
யாரு?
ஆகாஷ். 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 ஆகாஷ்.
இளைஞர்களே, நான் உங்களை நேர்ல சந்திக்கலனாலும் என்னுடைய வார்த்தைகள் உங்களுக்குள்ள வேதமா ஒலிக்குங்கிற நம்பிக்கையில பேசுறேன். நம்ம நாட்டுல ஏழைங்க ஏழைங்களாவே இருக்காங்க, பணக்காரன் இன்னும் பணக்காரனாகிட்டு இருக்கான். நம்ம சமுதாய கட்டமைப்பே தப்பு, இத மாத்தணும். நாம நல்லா இல்லைன்னாலும் அடுத்த தலைமுறையாவது நல்லா இருக்கணும். அதுக்கு இந்த நாடு நிர்வாகம் நம்ம கைக்கு வரணும். அதுக்காக சட்டத்தை கையில எடுத்தாலும் தப்பு இல்ல. ஒருவேளை இதுல நம்ம உயிர் போனாலும் கவலைப்பட வேண்டாம். காரணம், இது ஒரு புனித போர்.
என்ன சார் இது, எப்ப பார்த்தாலும் இதையே சொல்றீங்க? என் மகன் காணாம போயிட்டான்னு கம்ப்ளைண்ட் கொடுத்து 2 மாசம் ஆகுது, இன்னும் ஒரு தகவலும் தெரியலையே.
நாங்க என்ன பண்றது, தேடிக்கிட்டு தான் இருக்கோம். எந்த ஊர்ல பார்த்தாலும் இதே பிரச்சனையா தான் இருக்கு. ஒரு சின்ன தகவல் கிடைச்சாலும் உங்க வீட்டுக்கு சொல்லி அனுப்புறோம்.
அவனை நம்பிதான் சார் நாங்க எல்லாரும் இருக்கோம். எப்படியாவது அவனை கண்டுபிடிச்சு கொடுத்துருங்க சார்.
சார், என் மகனை பத்தி ஏதாவது விசாரிச்சீங்களா?
தகவல் கிடைச்சதும் சொல்லி அனுப்புறோம். இப்ப போயிட்டு வாங்க.
ஹலோ, டிஜிபி பேசுறீங்களா? நான் உள்துறை அமைச்சர் விஸ்வநாதன் பேசுறேன்.
Good morning sir.
எங்கய்யா குட் மார்னிங்? நாட்டில் நிம்மதியா பிசினஸ் பண்ண விட மாட்டேங்கிறாங்க.
பிசினஸா?
யோ, அரசியல்ல சொன்னையா, அந்த பாம்பே குரூப் கையில 25 கோடி வச்சா தான் என்ன உயிரோட விடுவேன்னு ரொம்ப தொல்லை பண்றாங்கய்யா. எனக்கு வாங்கித்தானே பழக்கம், கொடுத்து பழக்கம் இல்லையே.
ஏன் சார் கவலைப்படுறீங்க? செக்யூரிட்டிக்கு நான் அரேஞ்ச் பண்ணிருக்கேனே.
உங்க செக்யூரிட்டி பத்தி எனக்கு தெரியாதா? அவங்க போட்டு தள்ளதுக்கு முன்னாடி இவங்களே போட்டு தள்ளிடுவாங்க. எனக்கு நேர்மையான, துடிப்பான, தைரியமான, முக்கியமா புத்திசாலியான போலீஸ் ஆபீசர் பாதுகாப்புக்கு வேணும். ரொம்ப யோசிக்காத ஐயா, எனக்கு ஏசி பரசுராம அனுப்புங்க ஐயா.
சார், இப்ப எதுக்கு சார் அந்த மினிஸ்டருக்கு டைட் செக்யூரிட்டி கொடுக்கணும்?
பாம்பேல இருக்கிற அண்டர்வேல்டு கேங் மினிஸ்டர் கொலை பண்ண போறதா மிரட்டுறாங்க.
சார், சரியான சந்தர்ப்பம். அந்த ஆளு 3000 கோடி ஊழல் பண்ணிருக்கான். சைலண்டா காரியத்தை முடிச்சிருவாங்க.
சும்மாரியா, அவர் மினிஸ்டர்.
சார், பெரிய பெரிய கொலகாரன் கொள்ளக்காரன் அந்த பேர்ல சார் நடமாடிட்டு இருக்கான். ஒரு பெருந்தலைவர் காமராஜரோ இல்ல கக்கன் மாதிரி உத்தமரா இருந்தா பதட்டப்படலாம். இவன் பண்ணி சார், பண்ணி பையன். இவனை விட்டு வச்சா நாட்டுல தொத்து வியாதி தான் பரவும்.
நல்லவனோ கெட்டவனோ ஒரு மினிஸ்டருக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது நம்ம கடமை.
Thank you sir. அந்த கடமையை நான் செய்யறேன் சார்.
அவர் ஒரு நேர்மையான போலீஸ் ஆபீசரை கேட்கிறாரு.
சார், ஏன் நேர்மை பத்தி சந்தேகப்படுறீங்களா? ஹரிச்சந்திரனுக்கு எனக்கு ஒரே ஒரு வித்தியாசம் தான் சார். அவன் வெட்டியான வேலை பார்த்தா, நான் போலீஸா வேலை பார்க்கறேன்.
அதுக்கு இல்லையா, புத்திசாலித்தனமான தைரியமான ஆபீசரா கேட்கிறாரு.
<laughs> சார், என்னது நம்ம டிபார்ட்மெண்ட்ல இல்லாத குவாலிட்டி எல்லாம் கேட்டிருக்காங்க உங்ககிட்ட. யார் சார் கேட்டது?
ஏசி பரசுராம் எந்த நம்பர்ல இருப்பாரு?
சார், கண்டிப்பா அவர் இதுக்கு ஒத்துக்க மாட்டார் சார்.
ஏன்
சார்? அந்த மினிஸ்டர் கரப்டடு. அந்த ஆளை கண்டாலே பரசுராம் சாருக்கு பிடிக்காது.
சரி, இப்ப பரசுராம் எங்க?
சார், ஒரு கும்பல் வந்து நம்ம செக்யூரிட்டி எல்லாம் கட்டி போட்டு உங்களை கொலை பண்றதுக்கு மேல வந்துட்டு.
ஐயாப்பா, யாரு வர முடியல. இந்த நாய்ங்க எப்படியோ வந்துட்டானுங்களே. டேய், காப்பாத்துங்கடா யாராவது. சுடாதீங்கடா, செத்துருவேண்டா. டேய், பை எலெக்ஷன் வர வச்சிடாதீங்கடா. எஸ்டி வேற தடுக்குது, பிபி வேற ஏற முடியல. ஐயோ
சார், உங்களுக்கு ஒன்றும் அவரையே. சார் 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 சார், இப்படி வாங்க சார்.
அம்மா, சரிக்கா.
சார் வாங்க சார்.
இழுக்காதியா, ஓட முடியலையா? மெல்லமாயா.
சார் போங்க சார்.
ஐயோ, அப்பா
சார் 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 வாங்க,
ஏற்கனவே நெஞ்சு வலி, மஞ்சள் சோத்து எடுக்காதயா, தள்ளா மேல போயிருவேன்.
நீங்க மேல போங்க.
Get out.
Please கொஞ்சம் கொஞ்சம்.
விட்டுடா, நிறைய பணம் தரேன்டா, விட்டுடா.
Sorry sir.
யோ கீழே நான் இருக்கையா?
Sir வாங்க சார், வாங்க
அப்பா ஏப்பா, ஐயோ என்னையா இந்த இருக்கிற? அம்மா பாடி.
சார், வாங்க சார். சார் வேற வழி இல்லை, வாங்க
ஐயோ என்னையா இப்படி நாய் மாதிரி தர தரன்னு இழுத்துட்டு போற? ஐயோ நான் மினிஸ்ட்ரியா? எப்பா நீயே கொண்டுடுவ போலயே. அம்மா எம்மா அப்பா.
சார். இங்க இருந்த உங்க உயிருக்கு ஆபத்து, வாங்க போலாம்.
ஆமா, யோ என் ஃபேக்டரி நானே சுத்தி பார்த்ததுல இப்படி சுளுக்கு எடுக்கிறியா?
உங்களுக்கு ஒண்ணும் ஆகலையே,
எப்பாடியோ. ஐயோ யோ நீ பரசுராமா நரசிம்மனாயா?
வாங்க சார் போலாம்.
யோ மெல்லமாயா? யோ என்னை இப்படியே விட்டுறியா?
சார் இறங்குங்க சார்.
யோ இது மரண குழியா இதுலையா?
இறங்கலைன்னா உங்க உயிருக்கே ஆபத்து, இறங்குங்க சார். நான் இருக்கேன், இறங்குங்க, போங்க.
ஐயோ சாவடிக்கிறானே.
சார் சார் சார், உங்களுக்கு என்ன சார் ஆச்சு?
அம்மா ஐயோ நான் மினிஸ்ட்ரியா? அத மேல இருக்கிறவன்ட்ட சொல்லியா?
அய்யோ சார், மக்களுக்காக ரத்தம் சிந்துவே ரத்தம் சிந்துவே நீங்க மேடை ஏறி சொல்லுவீங்கல்ல, அது இன்னைக்கு தான் ப்ரூவ் ஆச்சு சார்.
அம்மா
சார் நீங்க டெட் பாடி ஆனாலும் உங்களை காப்பாற்ற வேண்டியது அவருடைய கடமை சார். அதோ வர்றாரு.
நான் மயக்கம் போட்டேன்னு சொல்லு.
நான் பொய் சொல்ல மாட்டேன்.
You check there. நீ என்ன பண்ற?
இழுத்துட்டு போங்கய்யா.
அந்த கார்னர்ல பாருங்க.
சார், சார், மினிஸ்டர் உங்களை கூப்பிடுறாரு.
உயிர் பழச்சிட்டேன்.
சொல்லுங்க சார்.
ஏப்பா உண்மையிலேயே என்னை காப்பாத்தினியா இல்ல பழி வாங்கினியாப்பா? ஆத்தா கிட்ட குடிச்ச பால்ல இருந்து போதைக்கு குடிச்ச ஆல்கஹால் வரைக்கும் வெளியே வந்துருச்சுப்பா. எங்கெங்கயோ வலிக்குதுப்பா.
எங்கெல்லாம் வலிக்குதுப்பா?
உங்களை நம்பின மக்களோட வயிற்றுல அடிக்கிறீங்களே, அந்த வலி இதை விட அதிகமா இருக்கும். செத்த 6 அடி மண்ணு, அது எரிச்ச ஒரு பிடி சாம்பல். ஊழல் பண்ணி 3000 கோடி சம்பாதிச்சு வச்சிருக்கீங்களே, கொண்டு போறீங்களா? ஏன் புரிஞ்சுக்க மாட்டேன்றீங்க? மகாத்மாவா இருக்க வேண்டாம், அட்லீஸ்ட் மனுஷனா இருக்க முயற்சி பண்ணுங்க.
திருந்திட்டோம்ப்பா. என்கிட்ட இருக்க காசெல்லாம் உங்ககிட்டயே ஒப்படைச்சிடுறேன்.
இந்த மீட்டிங்க்கு காரணம் என்னன்னா, நம்ம தமிழ்நாடு போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு டெல்லியில இருந்து ஒரு இம்பார்ட்டன்ட் இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. தமிழ்நாட்டிலும் டெரரிஸ்ட் பேஸ் கேம்ப்ஸ் இன்ஃபில்ட்ரேட் ஆயிருக்கு. அதோட ஸ்ட்ராங்கான க்ளூஸ் தான் நீங்க இப்போ கிளிப்பிங்ஸ்ல பார்க்க போறீங்க.
என் பேரு நகுலன். வேலை வாங்கி தரேன் பாகிஸ்தானுக்கு கூட்டிட்டு போய் நம்ம தாய் நாட்டுக்கு துரோகம் பண்ண சொன்னாங்க. மனசு கேட்கல, அங்கிருந்து தப்பிச்சு ஓடி வந்துட்டேன். என் கூட வந்தவங்களை சுட்டு கொன்னுட்டாங்க. தமிழ்நாட்டுல என்ன மாதிரி எத்தனையோ அப்பாவி இளைஞர்களை திசை திருப்பி தீவிரவாதிகளாகவும் மனித வெடிகுண்டுகளாகவும் மாத்தி வச்சிருக்கான் அந்த பாவி. அவன் பேரு ஆகாஷ். ஆகாஷ். தயவு செஞ்சு அந்த இளைஞர் சமுதாயத்தை காப்பாத்துங்க, தமிழ்நாட்டை காப்பாத்துங்க, நம்ம இந்தியாவை காப்பாத்துங்க.